அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, குர்ஆனுடைய முதல் அத்தியாயம் அல் ஃபாத்திஹா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒட்டுமொத்த குர்ஆன் அத்தியாயங்கள்லையும் மிகவும் தனித்துவம் வாய்ந்த அத்தியாயமாக இந்த அல் ஃபாத்திஹா இருந்துகிட்டு இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த அத்தியாயத்தில் மட்டும்தான் இறைவனை குறித்து பேசப்பட்டு அதே சமயம் அந்த இறைவனை புகழ்ந்து அதே சமயம் அந்த இறைவன் புறத்தில் இறைஞ்சுவதாக அந்த கட்டமைப்பு அப்படியே நிறைவடைகிறத நம்ம பார்க்க முடியும். இறைவனை போற்றி புகழ்ந்து அதே சமயம் அது கூடவே சேர்ந்து பிரார்த்தனையும் செய்து அந்த பிரார்த்தனையுடைய முடிவில் அந்த பயபக்தியும் கலந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு குர்ஆனுடைய வேற எந்த அத்தியாயத்திலும் இல்லை அப்படிங்கிறத நம்ம உறுதியாகவே சொல்ல முடியும். அதுல ஒரு மூணாவது வசனம் நம்மளை பயமுறுத்துற மாதிரி அமைக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். மாலிகி யௌமுத்தீன், தீர்ப்பு நாளின் நீதிபதி. இந்த தீர்ப்பு நாளின் நீதிபதிங்கிற ஒரு வசனம் ஒரு உண்மையான முஸ்லிம்களை உண்மையிலேயே பயமுறுத்தும். ஏன்னா மறுமை நாள் அப்படிங்கிறது நிச்சயமானது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நினைவூட்டுறது மட்டுமல்லாம அந்த நேரத்துல இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு தீர்ப்பு இவருக்கு சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது மிக நிச்சயமாக அதை குறித்த ஒரு பயம் முஸ்லிம்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். குர்ஆனுடைய பல அத்தியாயங்கள்ல பல வசனங்கள் பயமுறுத்துவதாக இருந்தாலும் கூட சொர்க்க நரகத்தை பற்றியெல்லாம் குர்ஆன் பேசும் பொழுது அங்கேயும் நமக்கு வயிற்றுல புளிய கரைக்கலாம். ஆனா இந்த முதல் அத்தியாயத்துடைய மூன்றாவது வசனம் தீர்ப்பு நாளின் நீதிபதி அல்லது அதிபதி அப்படின்னு வரும் பொழுது மிக நிச்சயமாக ஒட்டுமொத்தமா அது சொர்க்கம் நரகத்துக்கு முந்தைய அந்த நிலை, நீ எங்க போவ அப்படின்னு காட்டக்கூடிய அந்த ஒரு நிலையை குறிக்கும் பொழுது மிக நிச்சயமா ஒரு பயம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வர்றது இயற்கையானதுதான். இதுல மாலிகி யௌமித்தீன் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை, இதுல மாலிக் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு நீதிபதினு அர்த்தம் எடுக்கலாமா அல்லது அதிபதி அப்படின்னு அர்த்தம் எடுக்கலாமா அப்படின்னா, நம்ம பொறுத்த வரைக்கும் தமிழ் அதுக்கு மிகச்சரியான வார்த்தை அதிபதி அப்படின்னு வேணா எடுத்துக்கலாம். ஏன் நீதிபதினு எடுத்துக்கூடாதா அப்படின்னா, ஏன்னா நீதிபதி தானே உட்காந்துக்கிட்டு தீர்ப்பு கொடுக்குறாரு. அந்த மாதிரி தானே மறுமை நாள்ல இறைவனும் வெளிப்பட்டு ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட செயல்களுக்கும் நீதியை வழங்குகிறான் அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நீதிபதி அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது அது ஒரு போஸ்டிங் மாதிரி தான். தனிப்பட்ட ஒரு நீதிபதி சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்பை நம்ம மேல்முறையீடு செய்து கூட மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இறைவன் புறத்துல மேல்முறையீடு செய்ய முடியாதுதான், இருந்தாலும் அந்த இடத்துல நீதிபதின்னு நம்ம சொன்னாலும் கூட ஒரு போஸ்டிங் மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஆனால் அதிபதி அப்படின்னு சொன்னா அந்த காலம், சூழல், ஏவல் இதையெல்லாம் கணிச்சு நம்ம பார்க்கும் பொழுது நீதிபதியை விடவும் அதிபதிங்கிற வார்த்தை தான் சரியா இருக்கு. ஏன் அப்படின்னா அதிபதி அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல இறைவன் நீதிபதியா மட்டுமல்ல, அந்த நீதி செலுத்தக்கூடிய அளவிற்கு முழுமையான ஞானம் பெற்ற அந்த இறைவன் ஒவ்வொரு மனிதனுடைய அந்த வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கையை முழுமையாக அறிந்த இறைவன் அந்த இடத்துல சாட்சி சொல்றதுக்கு யாருமே தேவையில்லை. இருந்தாலும் ஃபார்மாலிட்டிக்கு சாட்சி அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டு உன்னுடைய செயல்கள் விசாரிக்கப்பட்டு உன்னுடைய செயல்கள் இப்படிப்பட்டதா இருக்கு, அதனால மிக நிச்சயமா உனக்கு மறுமை நாள்ல நிரந்தரமான வாழ்க்கைங்கிறது இங்கதான் அப்படின்னு அந்த சொல்லக்கூடிய அந்த தீர்ப்பு, அது சொர்க்கமாகவும் இருக்கலாம் நரகமாகவும் இருக்கலாம், அது நிரந்தரமான ஒரு வாழ்க்கை. அப்படி சொல்லும் பொழுது அந்த தீர்ப்பு வழங்கக்கூடிய இறைவனுடைய தீர்ப்புக்கு மாற்றமாக யாரும் அந்த இடத்துல கருத்து வைக்க முடியாது, மேல்முறையீடும் செய்ய முடியாது. அதே சமயம் அந்த தீர்ப்புங்கிறது மிக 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 நியாயமானதாக இருக்கிறது. அப்ப அந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது மிக நிச்சயமா அந்த வார்த்தைக்கான அர்த்தம் தீர்ப்பு நாளின் நீதிபதி அப்படிங்கிறத விடவும் தீர்ப்பு நாளின் அதிபதி அப்படின்னு வர்றது மிகச்சிறந்ததாக இருக்கும். அதனால மாலிகி யௌமித்தீன் அப்படிங்கிற அந்த ஒரு வசனம் தீர்ப்பு நாளின் அதிபதியாக இறைவன் குறிக்கப்படுகிறான் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல மிகச்சரியானதாக இருக்கும். சரி, தீர்ப்பு நாள்ல இறைவன் அதிபதியாக இருந்து நீதியை வழங்கும் பொழுது அவன் ஒருவேளை தப்பா நீதியை வழங்கிட்டா, ஒரு நியாயமான ஒருத்தனுக்கு அநியாயமான தீர்ப்பு வழங்கிட்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் வரலாம். ஒரு சாமானியனுக்கு இது மாதிரியான கேள்விகள்லாம் வர்றது சகஜமானதுதான். ஆனால் நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல மிக முக்கியமான விஷயம். அப்ப இந்த இடத்துல நாம புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இறைவன் இந்த உலகத்தில் நாம் மனிதர்களாக இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல இறைவனுடைய தனிப்பெரும் கருணை ஒவ்வொருத்தர் மேலேயும் இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறது நம்ம யாருமே மறுத்துற முடியாது. முற்கால சமுதாயங்களுடைய வரலாறுகள், முற்கால தனிப்பட்ட மனிதர்களுடைய வரலாறுகளை இறைவன் வேதத்தில் அங்கங்க சொல்றதை வந்து நம்ம பார்க்கிறோம். அதை நம்ம கூர்ந்து கவனிக்கும் பொழுது சில சமுதாயங்கள் அல்லது தனிப்பட்ட மனிதர்கள் தவறு செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இறைவன் அவர்களை மன்னிக்கிறதை நம்ம வந்து பார்க்கிறோம். இறைவன் மன்னிக்கிறானே அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த மன்னிப்பை அவர்கள் மிகச் சரியாக பயன்படுத்தி கொள்வார்கள். அவங்க வந்து திருந்திக்குவாங்க. அப்ப இறைவன் ஒரு சமுதாயத்திற்கோ ஒரு மனிதருக்கோ மன்னிப்பை கொடுக்கறான் அப்படின்னு சொன்னா இறைவனுடைய ஞானத்துக்கு தெரியுது, இவனுக்கு இப்ப நம்ம மன்னிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இவன் தன்னை சீரமைத்துக் கொள்வான் அப்படின்னு. ஒரு உதாரணத்துக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு இழைத்தார்கள், இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்தார்கள். அதுவும் எந்த அளவுக்கு அந்த கட்டளை வந்து ரொம்பவும் முக்கியமானதா இருந்தது அப்படின்னா, இப்ப நாமெல்லாம் மனிதர்களான நிலையில நமக்கு இறைவன் வேதத்தின் மூலியமாக கட்டளை எழுதுறான், நமக்கு கொஞ்சம் முந்தின சமுதாயத்திற்கு இறை தூதர்கள் மூலியமாக கட்டளை எழுதுறான். ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அவருக்கு நேரடியாக கட்டளையிட்டது இறைவன் தான்.
அந்த இறை கட்டளையை அவர் மீறும் பொழுது இறைவன் வந்து நான் எவ்வளோ பெரிய ஒரு ஆளு, நான் சொல்லியே நீ கேட்கலையே அப்படின்னு உடனடியாக தண்டிக்கல, மன்னித்தான் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம குர்ஆன்ல பார்க்கிறோம். அந்த மன்னிப்பை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக சரியாக பயன்படுத்தினார்கள். அதற்கு பிறகு அவர் தன்னை திருத்தி கொண்டார்ங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப இறைவனுக்கு தெரியுது, இவனுக்கு சில வாய்ப்புகள் கொடுத்தால் மனிதன் திருந்துவான் அப்படின்னு. அதே மாதிரி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இறை தூதராக இருக்கக்கூடிய யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு செய்ததற்காக தண்டிக்கின்ற தண்டிக்கப்படுகிறார். தண்டிக்கப்பட்டதுக்கு பிறகு அவர் மன்னிப்பு கேட்கும் பொழுது அவருக்கு மன்னிப்பு கிடைக்கிறது. தண்டனை கொடுக்கப்படக்கூடிய சமுதாயமாக உங்கள் சமுதாயம் உருவாகி விட்டதுன்னு இறைவன் சொல்லிட்டு மூணு நாள்ல உங்க சமுதாயம் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட இறைவன் சொல்லிட்டு, அந்த சமுதாயத்துக்கிட்ட நீங்க சொல்லிட்டு நீங்க உங்க ஊரை விட்டு கிளம்பிருங்க, நாங்க நான் அவங்கள அழிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அந்த தண்டனை இறங்கக்கூடிய நேரத்துல அந்த சமுதாய மக்கள் மன்னிப்பு கேட்கறாங்க இறைவன் கிட்ட. இறைவனுக்கு தெரியுது, இவங்களுக்கு மன்னிப்பு கொடுத்தா இவங்க அதை சரியா பயன்படுத்திக்கிட்டு திருந்தி கொள்வாங்க. அப்ப என்ன ஆகுது, அந்த மக்களுக்கு இறைவன் மன்னிப்பை கொடுக்கிறான். அதற்கு பிறகு அந்த மக்கள் ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொண்டார். இன்னும் சொல்ல போனா ஒட்டுமொத்த இதர் இறை தூதர்களுடைய அந்த க வரலாறுகளை குர்ஆன்ல சொல்லும் பொழுது இறை தூதரை நம்பி ஏற்றுக்கொண்ட மிகச்சிறந்த சமுதாயமாக யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் தான் வருதுங்கிறத நம்ம பார்க்கிறோம். இறைவனே ஒரு ஏக்கத்தோடவே குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்றதையும் நம்ம பார்க்கிறோம். யூனுஸ் அவர்களுடைய சமுதாயத்தை போல உங்களில் ஒரு சமுதாயம் இருக்கக்கூடாதா அப்படின்னு. ஏன்னா அந்த மன்னிப்பை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் நம்பிக்கையாளர்களாக மாறி இருந்தார்கள். அது இறைவனுக்கு பிடித்தது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு செய்யும் பொழுது அவர் இறை தூதராகவே இருந்தாலும் தண்டிக்கப்படுகிறார். ஆனால் அந்த தண்டனைக்கு உள்ளாகி கொண்டிருக்கும் பொழுதே அவரும் மன்னிப்பு கேட்கும் பொழுது இறைவன் அவரையும் மன்னிக்கிறான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதை அவரும் சரியாக பயன்படுத்திக்கிட்டாருங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். இஸ்ரவேலர்களுக்கு பலமுறை மன்னிப்பு கொடுக்கப்பட்டது. ஒவ்வொரு முறையும் அவர்கள் தவறு செய்வார்கள். அவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்கப்படும் பொழுது அவர்கள் திருந்தி கொண்டார்கள். இப்படி பல நூற்றாண்டுகள் அவர்களுக்கு மன்னிப்பும் அதற்கு பிறகு தண்டனையும் மன்னிப்பும் தண்டனையும் அப்படின்னு கொடுக்கப்பட்டே வந்ததை வரலாறுல நம்ம வந்து பார்க்கிறோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்திற்கு பிறகு அவர்களுக்கு மன்னிப்புக்கான வாசல் மூடப்பட்டு விட்டது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இதுக்கு மேல அவர்களுக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படாது. ஏன்னா அவர்கள் திருந்த மாட்டார்கள் அப்படிங்கிறது இறைவனுக்கு தெரியுது. அதே மாதிரி இறை தூதர் அவர்களுடைய காலகட்டத்துல அந்த மக்காவாசிகள் அவங்கள நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க செய்யாத கொடுமைகள் கிடையாது. எந்த அளவுக்கு அவங்க வந்து கொடுமை செஞ்சாங்க அப்படின்னா, அந்த நம்பிக்கையாளர்களாக மாறிக்கொண்டிருந்த இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆதரவாளர்களாக மாறிக்கொண்டிருந்த அந்த மக்களை அந்த பாலைவன வெயில்ல அவங்க தகிக்கக்கூடிய அந்த மணல் வெளிகள்ல புரட்டி எடுத்த காட்சியெல்லாம் வந்து நம்ம வரலாறுல பார்க்க முடியும். அவங்கள பட்டினி போட்டாங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்க மாட்டாங்க, உயிரோடு இருக்கிறதுக்கு கொஞ்சம் உணவு கொடுத்தாங்க, கொடுக்கல் வாங்கல முறிச்சுக்கிட்டாங்க. இறை தூதரை எத்தனையோ முறை கொலை செய்யறதுக்கும் அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இறைவன் இவர்களுக்கு எச்சரிக்கை சொல்லிக்கிட்டே இருந்ததை நம்ம பார்க்கிறோம் குரான்ல. ஆனா சொன்ன இறைவன் அதை எச்சரிக்கையா மட்டுமே செஞ்சானே தவிர தண்டனையை அவர்கள் மேல இறக்கல. ஏன்னா இறைவனுடைய ஞானத்துக்கு தெரியும், இவர்களுக்கு மன்னிப்பு நாம கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா இவர்கள் அதை சரியாக பயன்படுத்தி கொள்வார்கள் அப்படின்னு. அப்படித்தான் நடந்தது. மக்கா வெற்றிக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக மக்காவாசிகள் இஸ்லாத்தை ஏற்றதின் காரணமாக அவர்கள் இஸ்லாத்திற்கு மற்ற அனைவரையும் விட மிகப்பெரிய சேவை செய்தார்கள். உயிரையும் துச்சமாக கருதி இஸ்லாத்தை கொண்டு போய் உலகம் முழுக்க சேர்த்தார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப இறைவனுடைய ஞானத்தை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு நிலை நமக்கு தான் வேணும். ஏன்னா இவர்களுக்கு மன்னிப்பு கொடுத்தால் இவர்கள் திருந்துவார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இறைவனுக்கு தெரியுது. அதே சமயம் ஆது சமுதாயம் அழிக்கப்பட்டது, சமூது சமுதாயம் அழிக்கப்பட்டது, லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் அழிக்கப்பட்டது, தோப்புவாசிகள் அவர்களுடைய நிலை என்ன ஆனதுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஏன் இதெல்லாம் அழிக்கப்பட்டது அப்படின்னா இறைவன் அவர்களுக்கு மன்னிப்பை கொடுத்தும் திருந்தாத காரணத்தால் இதுக்கு மேல இவர்களுக்கு மன்னிப்புங்கிறது தேவையில்லாதது. அப்ப இவர்களை அழிச்சிட்டோம்னு சொன்னா இவர்களுக்குன்னு வரக்கூடிய சந்ததிகள் கேடு கெட்டவர்களாக இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது இறைவனுடைய ஞானத்திற்கு தெரியுது. அப்ப இதை தொடர்ந்துதான் அந்த சமுதாயங்கள் எல்லாமே அழிக்கப்படுது. அப்ப இந்த உலகத்துல கூட இறைவன் அந்த நியாயத்தை, நியாய தீர்ப்பை மிக சரியா கொடுக்கறத நம்ம வந்து பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இறைவன் தான் தீர்ப்பு நாள்ல நீதியின் அதிபதியாக மாறி ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நீதியை தீர்ப்பாக கொடுக்கிறான். நீ இப்படிப்பட்ட வேலைகள் செய்த, அப்போ உனக்கு சொர்க்கம், நிரந்தரமான வாழ்க்கை, போ. நீ இந்தந்த காரியங்கள்லாம் செஞ்ச, அப்போ உனக்கு நரகம் மட்டும்தான், வேற வழி கிடையாது. நீ அந்த பக்கம் போ, அது உனக்கு நிரந்தரமான வாழ்க்கை. அப்ப இப்படிப்பட்ட இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது மறு விசாரணைக்கோ மேல்முறையீட்டுக்கோ அல்லது கருணை மனு கொடுப்பதற்கோ தகுதி இல்லாத அளவிற்கானவர்களுக்கு கிடைக்கிறது. அதாவது நான் சொல்றது நரகவாசிகள் அப்படின்னு இறைவன் யாரையெல்லாம் ஒதுக்குகிறானோ அவர்களுக்கு. அப்ப இப்படிப்பட்ட நிலையில் இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது இனி இவர்களுக்கு மன்னிப்பு அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்தாலும் இவர்கள் திருந்த மாட்டார்கள். ஏன்னா அதையும் குர்ஆன்ல சில இடங்கள்ல இறைவன் சொல்லுவான், இவர்கள் மேல கூட்டிட்டு போய் சொர்க்க நரகத்தை காமிச்சாலும் கூட இதை பார்த்துட்டு மறுபடியும் நான் பூமிக்கு இவர்களை அனுப்பிச்சாலும் மறுபடியும் இவர்கள் தவறு செய்பவர்களாகத்தான் இருப்பார்கள் அப்படிங்கிற வசனத்தை குரான்ல சில இடங்கள்ல திரும்ப திரும்ப சொல்றதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா அங்க நரகத்துல இருக்கக்கூடிய மக்கள் முணங்குவாங்க, இறைவா எங்களை மறுபடியும் பூமிக்கு அனுப்பு, நாங்க நல்ல காரியங்களை செஞ்சு சொர்க்கத்துல மீண்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு. அதுக்கும் இறைவன் சொல்றான், வாய்ப்பு இல்லை, இப்ப நீ அங்க போனாலும் மறுபடியும் நீ அதே தான் செய்வ அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னா, இவர்கள் இப்படிப்பட்டவர்களாக வாழவே விரும்புகிறார்கள், கேடு கெட்டவர்களாக. ஆகையினால இந்த சொர்க்கவாசிகளாகவும் நரகவாசிகளாகவும் மனிதர்களை இறைவன் வேறுபடுத்தி தீர்ப்பு நாள்ல தீர்ப்பு கொடுக்கறதுங்கிறது இறைவனுக்கு மிகச் சரியாக தெரிந்துதான் அந்த தீர்ப்பை அவன் கொடுக்கிறான்ங்கிறத நாம் இந்த இடத்துல புரிந்து கொள்ளுகிறோம். இவர்கள் சொர்க்கவாசிகளாக செல்லக்கூடியவர்கள் எக்காரணம் கொண்டும் கேடுகெட்ட செயலை இதுக்கு மேல செய்ய மாட்டாங்கிறது இறைவனுக்கு தெரியும். நரகவாசிகளாக போ தீர்ப்பளிக்கப்பட்டவர்களுக்கு மறுபடியும் வாய்ப்பு கொடுத்தாலும் மீண்டும் அவர்கள் கேடுகெட்ட செயலைத்தான் செய்வார்கள்ங்கிறதும் இறைவனுக்கு தெரியும். இன்னொரு வசனத்துல கூட குரான்ல இறைவன் சொல்றத நம்ம பார்க்கிறோம். அவங்க ஆயிரம் வருஷம் வாழணும்னு விரும்புறாங்க, நன்மைகளை சம்பாதிக்கணும்னு. அத்தனை வருஷம் வாழ்ந்தாலும் கூட மிக நிச்சயமா அது அவங்களுக்கு பிரயோஜனமா இருக்காது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் இறைவன் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப தீர்ப்பு நாளின் அதிபதி அப்படிங்கிற அந்த ஒரு வசனத்திற்கு உள்ளாக இவ்வளவு விஷயங்கள் பொதிந்திருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே நாம் மலைத்துத்தான் போகிறோம். மிக நிச்சயமாக தீர்ப்பு நாளின் அதிபதியாக இறைவன் இருப்பது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் கற்பனை செஞ்சு பார்க்கும் பொழுது கூட பயமாகத்தான் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களையும் என்னையும் காப்பானார். அடுத்த பதிவுல சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே.